சந்தோஷம், மெய்ஞானம் வளர்ப்போம், ஆரோக்கிய யுகம் அமைப்போம். அன்னையை வணங்குவோம், தந்தையை வணங்குவோம், நம்மை வழி நடத்தும் நம் முன்னோரை வணங்குவோம். ஆரோக்கிய யுகம் அமைக்கிறதுல இன்னைக்கு நாம கப நோயாளிகள் மாலை நேரத்தில் செய்ய வேண்டிய உசட்டாசனத்தின் இரண்டாம் நிலை மற்றும் மூன்றாம் நிலை செய்முறை பயிற்சியாக காணவிருக்கிறோம். இங்கு நாம் கவனிக்க வேண்டிய முக்கியமான ஒரு விஷயம் என்னவென்றால், உசட்டாசனம் முடித்த பிறகு அதற்கு மாற்று ஆசனம் என்ற பெயரில் முன்னால் குனியக்கூடிய மகாமுத்ரா அல்லது சசாங்காசனம் எனப்படும் ஆசனத்தை செய்வதை கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும். ஏனென்றால் முன்னால் குனிந்தால் கப நோயின் தாக்கம் அதிகரிக்கும். இங்கு மாற்று ஆசனம் என்பது முக்கியம் அல்ல. இதுதான் முக்கியமான சட்டத்திட்டம். அதே மாதிரி மாலை நேரத்துல செஞ்சாதான் முழுமையான பலன் கிடைக்கும். இப்ப உசட்டாசனத்துடைய இரண்டாம் நிலை மற்றும் மூன்றாம் நிலை செய்முறை பயிற்சியை காண்போம். இப்ப உசட்டாசனம் இரண்டாம் நிலை, கையை பின்னால கொண்டிக்கிறோம். முதல் நிலையில இப்படியே மூச்சு இழுத்து விட்டோம். இது முதல் நிலை, இதை ஏற்கனவே நாம பார்த்துட்டோம். இப்ப இரண்டாம் நிலை அதே மாதிரியே ஊனின்ட்டு பம்மை தூக்கிடணும். எவ்வளவு முடியுமோ பம்மை தூக்கி ஏழு ஆதாரத்தை மனசுல நினைச்சு ஏழு முறை மூச்சு இழுத்து விடணும். மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாகதம், விஷுத்தி, ஆக்ஞா, சகசிராரம். தளர்த்தி கொள்ளவும். இது மாதிரி நீங்க மூன்று முறை செய்யணும். இப்ப அடுத்து மூன்றாம் நிலை உசட்டாசனம் செய்முறையை பார்ப்போம். நல்லா அப்படி மண்டி போட்டு உட்காந்துக்கிறோம். காலை அகட்டி வச்சுக்கணும். முழங்கால் எவ்வளவு அகன்றிருக்கோ அதே அளவு இந்த பாதமும் அகன்றிருக்கணும். பாதத்தை இப்படி சேர்த்து வைக்க கூடாது. பாதத்தை அகட்டி வச்சுட்டோம். சாதாரண கையை கொண்டு போனா போதும். இந்த யோகா காம்படிஷன்ல கொண்டு போவாங்க இப்படியெல்லாம், அப்படியெல்லாம் கொண்டு போக வேண்டாம். நீங்க சாதாரண மனுஷன் எப்படி கொண்டு போவானோ அப்படி கொண்டு போகலாம். இங்க பாருங்க, இப்படி வைக்கலாம், இப்படி வைக்கலாம்.
தளர்த்தி கொள்ளவும். உட்காரும்போது இப்படி சாதாரணமா வஜ்ராசன நிலையில உட்காரலாம். முழங்கால் வலி இருக்கிறவங்க இது மாதிரி குஷன் போட்டு அது மேல இந்த ஆசனத்தை செய்யலாம். இப்ப மீண்டும் ஒரு முறை காலை அகட்டிக்கிறோம். சாதாரணமா கையை கொண்டு பின்னால வச்சுக்கிறோம். தலையை தொங்க போடுறோம். ஏழு மூச்சு தளர்த்தி கொள்ளவும். இது மாதிரி மாலை நேரத்துல நீங்க மூன்று சுற்று செய்ய வேண்டும். ஒரு சுற்றுக்கு ஏழு மூச்சு. எடுத்த உடனே உங்களால ஏழு மூச்சு செய்யப்படலைன்னா மூன்று மூச்சு செய்யலாம். அதுக்கப்புறம் ஐந்து மூச்சு, அதுக்கப்புறம் ஏழு மூச்சுன்னு கொஞ்சம் கொஞ்சமா நீங்க அதை அதிக அதிகரிச்சுட்டே போகலாம். நிச்சயம் இதே போல் செய்து உங்கள் கப நோயின் தாக்கத்திலிருந்து விடுபட்டு என்னுடன் இணைந்து ஆரோக்கிய யுகம் அமைப்பீர்கள் என்ற நம்பிக்கையோடு விடைபெறுகிறேன். மீண்டும் நாளை புதியதொரு தகவலுடன் சந்திப்போம். நமது Real Simple Yoga Foundation YouTube சேனலை புதிதாக காணும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யவும், அருகிலுள்ள பெல் பட்டனையும் பிரஸ் செய்யவும், காணொலிகள் பிடித்திருந்தால் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் பகிரவும், காணொலியில் கூறப்படும் பயிற்சிகளை செய்து பலன் அடைந்திருந்தால் அடைந்த பலனையும் பதிவிடவும். என்னுடன் இணைந்து தினமும் தவறாமல் உடல் நலத்தை காக்க ஆசனத்தையும், செயல் நலனை காக்க பிராணாயாமத்தையும், மன நலனை காக்க தியான பயிற்சிகளையும் முறையாக மேற்கொண்டு என்னுடன் இணைந்து ஆரோக்கிய யுகம் அமைக்குமாறு அன்புடன் அழைக்கின்றேன். மேலும் நமது பயிற்சி மையத்தில் ஆன்லைனில் நீங்கள் விரும்பும் நேரத்தில் தனிப்பட்ட முறையில் பயிற்சிகள் கற்றுத்தரப்படும். அதேபோல் நமது பயிற்சி மையத்தில் மூன்று நாள் தங்கி பயிற்சி பெறும் வாய்ப்பும் உள்ளது. மற்றும் நமது பயிற்சி மையத்தின் சார்பாக இன்டர்நேஷனல் யோகா ஃபெடரேஷன் என்ற அமைப்புடன் இணைந்து சர்வதேச அங்கீகாரம் பெற்ற யோகா ஆசிரியர் பயிற்சிகளும் கற்றுத்தரப்படுகிறது. மற்றும் நமது பயிற்சி மையத்தின் வளர்ச்சிக்காக உங்களால் முடிந்த பொருளுதவியை செய்யுமாறும் அன்புடன் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். சந்தோஷம். நமது Real Simple Yoga Foundation சார்பாக வரும் முப்பத்தி ஒன்று பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஞாயிற்றுக்கிழமை அன்று திண்டுக்கல் மாவட்டத்தில் சிலுவத்தூர் பகுதியில் காம்பார்பட்டி எனும் கிராமத்தில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ மாதா புவனேஸ்வரி அம்மன் உடனுறை ஆத்மலிங்கேஸ்வரர் திருக்கோவிலில் ஸ்ரீலஸ்ரீ காம்பார்பட்டி ஐயா அவர்களின் ஆக்ஞைப்படி மாலை நாலு மணி முதல் ஆறு மணி வரை பக்தர்களின் உடல் ஆரோக்கியத்தை பாதுகாப்பதற்கான எளிய முறை ஆசன பயிற்சிகள், செயல் ஆரோக்கியத்தை பாதுகாப்பதற்கான எளிய முறை பிராணாயாம பயிற்சிகள் மற்றும் மன ஆரோக்கியத்தை பாதுகாப்பதற்கான எளிய முறை தியான பயிற்சிகளை கற்றுத்தர முடிவு செய்துள்ளோம். மேலும் இதனைத் தொடர்ந்து வரும் ஆண்டான இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு முழுவதும் ஒவ்வொரு வாரமும் ஞாயிற்றுக்கிழமை அன்று மாலை நாலு மணி முதல் ஆறு மணி வரை இந்த திருத்தலத்தில் யோக பயிற்சிகளை கற்றுத்தர முடிவு செய்துள்ளோம். இந்த அரிய வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு சுற்றுவட்டார பெருமக்களும் திண்டுக்கல் பகுதி வாழ் மக்களும் இந்த முகாமில் கலந்து கொண்டு உங்கள் ஆரோக்கியத்தை பாதுகாத்துக் கொள்ளுமாறு அன்புடன் அழைக்கின்றேன். இந்த கோவிலின் தனி சிறப்பு என்னவென்றால், இந்து மதத்தின் மூன்று கடவுள்களும் சிவன், விஷ்ணு, பிரம்மா மூவரும் தம் தேவியருடன் அருள் பாலிக்கின்றார்கள். மூன்று தெய்வங்களுக்கும் திருவுருவ சிலைகள் நிறுவப்பட்டுள்ளது. மேலும் பதினெட்டு சித்தர்கள், நாயன்மார்கள் மற்றும் ஆயிரத்தி எட்டு ஆதி சிவனும் இந்த திருத்தலத்தில் நமக்கு அருள் பாலிக்கின்றார்கள். இப்படி அனைத்து தெய்வங்களும் அருள்பாலிக்கும் ஒரே புனித ஸ்தலம் நமது சிலுவத்தூர் பகுதியில் காம்பார்பட்டி கிராமத்தில் அமைந்துள்ளது. எனவே அனைவரும் இந்த திருத்தலத்தில் வந்து பயிற்சி பெறும்போது மற்றும் இறைவனை தரிசிக்கும் போது உங்கள் குறைகள் அனைத்தும் பரிபூரணமாக நீங்க வாய்ப்பு உள்ளது. இந்த அரிய வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு ஸ்ரீலஸ்ரீ காம்பார்பட்டி ஐயா அவர்களின் ஆசியையும் பெற்று நீங்கள் முழு ஆரோக்கியத்தை அடைய வேண்டும் என அன்புடன் அழைக்கின்றேன். சந்தோஷம்.